ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் போடும்போது உங்களுக்கு கை கிட்ட சுருக்கமாக இருக்கா? இனிமேல் அந்த தொல்லையே இல்லை. ஏன்னா நம்ம sleeve cutting எப்படி பண்ணுறது, சுருக்கம் இல்லாமல் துணி வந்து லூஸாக அந்த நமக்கு முன்பக்கம் ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் துணி நல்லா லூஸாக இருக்கும்ல, அந்த துணி லூஸ் இல்லாமல் எப்படி கட்டிங் பண்ணுறது, அந்த லூஸை எப்படி நம்ம குறைக்கிறது அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் ஒன்லி வந்து sleeve cutting மட்டும்தான் வந்து பார்க்க போகிறோம். மெயின் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் உங்கள் கை கிட்ட இருக்கக்கூடிய சுருக்கத்தை தாராளமாக வந்து குறைக்க முடியும். நான் வந்து sleeve cutting பண்ணும்போது என்ன சொல்கிறேன்னா டபுள் ஆம்ஹோல் டெப்த் எடுங்க அப்படின்றது வந்து சொல்கிறேன். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபார்முலா வந்து கொடுக்குறேன். அந்த அதை வச்சு நீங்கள் கரெக்டாக கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், ஸ்லீவ்ல வந்து சுருக்கம் இருக்கவே இருக்காது, கண்டிப்பா இருக்காது. அதனால வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் வந்து ஒரு ரஃப் கிளாத் தான் வந்து வச்சிருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் கிளாத்தை வந்து மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம வழக்கமா மடிக்கிற மாதிரி நான் வந்து கிளாத் வந்து மடிச்சிட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கரைப்பகுதி என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எனக்கு ஆப்போசிட்ல ஃபோல்டிங் இருக்க மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் அரை இன்ச் வந்து விட்டால் போதும். அதுவே ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்கேல் லைன் வந்து விட்டுக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு ஸ்கேல் லைனே வந்து விட்டுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து கீழே வந்து ஒரு லைன் போட்டுட்டோம். இப்போ ஸ்லீவோடைய லென்த் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ ஸ்லீவோடைய லென்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்லீவ் லென்த் வந்து ஒரு ஒன்பது இன்ச்சு, அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒன்பதரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எல்போ ஸ்லீவ் தான் நம்ம இதில் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். அடுத்தது கை கீழ் உயரம் அப்படின்றது மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இது காமனா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கை கீழ் உயரம் அப்படின்றது மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். கை நீளம் எவ்வளவு போனாலும் சரி, கை கீழ் உயரம் அப்படின்றது இந்த இடத்துல வந்து நீங்க மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கை பருமனா, அதாவது ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து ஒரு ஒன்பது இன்ச்சுக்கு மேல வந்து வருது அப்படின்னா அப்ப மூணே முக்கால் அல்லது நாலு அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பத்து, பத்தரை, பதினொன்னு அந்த மாதிரி போகும்போது மட்டும்தான் நீங்க கை கீழ் உயரம் நாலு இன்ச் இருக்கணும். அது வரைக்குமே நீங்க கை, அதாவது ஆம்ஹோல் ரவுண்டு ஒன்பது வரைக்குமே கை கீழ் உயரம் நீங்க மூன்றரை இன்ச் எடுத்தா வந்து போதுமானது, ஒன்பதரை வரைக்கும். ஓகே, இப்போ இங்க மார்க் பண்ணியாச்சு. இதே அளவை இந்த லாஸ்ட்ல எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு லைன் போட்டுக்கங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஃபார்முலா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க வைக்கிறது தான். ஏன்னா இந்த வளைவு அழகா எடுக்கணும். இந்த வளைவு எடுக்க தெரியாம தான் நீங்க வந்து ஸ்லீவ்ல சுருக்கத்தை வந்து விடுறீங்க. உங்களுடைய சுருக்கம் குறையணும் அப்படின்னா இப்ப நான் சொல்ற அந்த மெஷர்மெண்ட்டை இங்க வச்சுட்டு ஆல் சைஸ் பிளவுஸ்க்குமே நீங்க கட்டிங் வந்து பண்ண முடியும். இப்ப ரொம்ப கை வந்து குண்டா இருக்கு, அதாவது இப்ப ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து ஒரு பத்தரை இன்ச் அந்த மாதிரி வந்து இருக்கு, ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து இன்ச்சுக்கு மேல வந்து போகுது அப்படின்னா அப்ப மட்டும் இங்க மெஷர்மெண்ட் வந்து மாறும். ஆம்ஹோல் ரவுண்டு ஒன்பது இன்ச் வரைக்கும் நீங்க இப்ப நான் சொல்ற மெஷர்மெண்ட்டை அப்படியே வந்து வைக்கலாம். ஒன்பது ஒன்பதரை இன்ச் வரைக்குமே நான் சொல்ற மெஷர்மெண்ட் வந்து நீங்க அப்படியே வைக்கலாம். இப்ப இந்த ஃபோல்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா மூணு இன்ச் வந்து இந்த சைடு மார்க் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு இன்ச்சு, இது வந்து நமக்கு ஒன்றரை இன்ச்சு, மேலே இருக்கிறது ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு மூணு இன்ச்சுக்கு உள் பக்கமாக வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் எடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரை இன்ச் இறக்கி கீழ் பக்கமாக மார்க் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். நான் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஒரு எட்டரை இன்ச் எடுக்கிறேன். எட்டரை மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து வழக்கம் போல் ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இப்போ ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி டிராயிங் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ணிக்கிங்க. இப்போ இது ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் எடுத்திருக்கோம். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், எட்டரை இன்ச் வந்து எடுத்திருக்கோம். இங்கே நம்ம மூணு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த மூணு இன்ச்ல இருந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் எட்டரை இன்ச்சு, சாரி எட்டு இன்ச்சு, எட்டரை கிடையாது, எட்டு இன்ச்சு. இந்த எட்டு இன்ச் வரைக்கும் நம்ம லைன் வந்து போட்டுக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு எட்டரை தான், ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எட்டரை தான் இருக்கு. ஓகே, இப்போ மூணு இன்ச்சுக்கும் இந்த ஆம்ஹோல் ரவுண்டு எட்டரை இன்ச்சுக்கும் வந்து ஒரு லைன் வந்து போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இங்கே கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த அரை இன்ச்ல இருந்து இங்கே ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் அப்படியே வந்து ஒரு வளைவா கொண்டு போய் இதில் ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோ, ரொம்ப ஈஸி. இந்த கை வளைவு கரெக்டாக இல்லைன்னா உங்களுக்கு ஷோல்டரில் லைட்டாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா இங்கே இந்த அரை இன்ச்சில் இருந்து இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிடுங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்லாண்டிங்காக தான் இருக்கணும். ஏன்னு கேட்டால் இவ்வளோ தூரம் நமக்கு இந்த ஒன்றரை இன்ச் வரைக்கும் நமக்கு நேராக இருந்தால் தான் இந்த சைடு ஒன்றரை இன்ச் நேராக இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், ஷோல்டரில் ஒரு மூணு இன்ச் வந்து கரெக்டாக நமக்கு அந்த வளைவில் கரெக்டாக இருக்கும். அப்போ ஷோல்டர் வந்து தூக்காது. ஷோல்டர் தூக்குறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் இங்கேருந்து எடுக்கக்கூடிய இந்த வளைவை கொஞ்சம் கீழே இறக்கியோ இல்லை கொஞ்சம் இது வரைக்கும் கொண்டு போய் நீங்கள் இங்கே இருக்க வளைவு எடுத்து இது வரைக்கும் கொண்டு போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன ஆகும், இந்த ஷோல்டர் கிட்ட துணி வந்து தூக்கிட்டு இருக்கும். அது வந்து ஒரு ரீசன். ஓகே, இப்போ இங்கே இந்த we shape மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கூட சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு இன்ச்சுக்கு இப்படி இந்த சென்டரில் ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. போட்டுட்டு இதுல இருந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே இப்படி இந்த மாதிரி வந்து இதில் போய் இதில் ஜாயின் பண்ணலாம். ஒரு அரை இன்ச் கேப்ல போய் ஜாயின் பண்ணலாம். இல்லை அதுவும் பண்ண வரல அப்படின்னா கரெக்டாக டேப் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் டேப் வச்சு பண்ணும்போதுமே எனக்கு கரெக்டாக அந்த அரை இன்ச் கேப் வருது. இங்கே வர வர கொஞ்சம் சின்னதாகிக்கணும். அதாவது இங்கெல்லாம் அரை இன்ச் கேப் இருக்கணும். இதுக்கு கீழே, அதாவது இதிலிருந்து பாதிக்கு கீழே வரும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரை இன்ச்ல இருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட், அப்புறம் கால் இன்ச்சு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட், இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த வளைவு வந்து எடுத்துங்க. இதுதான் கை சுருக்கத்தை குறைக்கிறதுக்கு மெயின் ரீசன். இந்த வளைவு கரெக்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் பேக், இது நம்ம டிராயிங் பண்ணிட்டு இருக்கிறது பேக் சைடு. இந்த பேக் சைடு வளைவு நீங்கள் கரெக்டாக வந்து எடுக்கணும்.
இப்போ இதை அப்படியே வந்து டிராயிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதோட போய் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ பேக் சைடுக்கு வரக்கூடிய அந்த வளைவு அப்படின்றத நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வளைவு. நான் சொன்ன ஃபார்முலான்றது இதுதான். இந்த நம்பர்ஸ் வச்சு தான் நீங்கள் இது வந்து பண்ணணும். ஓகே, இப்போ ஆம்ஹோல் ரவுண்டுக்கு எட்டரைக்கு இங்கே மூணு வந்து வச்சிருக்கேன். இதே ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஒரு பத்து இன்ச் வருது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த வந்து மூணே கால் அந்த மாதிரி மாற்றிக்கணும். இப்போ இங்கே ஒன்றரைன்னு இருக்கிறத நீங்கள் வந்து ரெண்டாக மாற்றிக்கலாம். மூணுங்கிறத மூன்றரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம்னா அப்போ கை ரொம்ப அகலமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து இதை மூன்றையாக மாற்றிக்கலாம், இது ரெண்டு இன்ச்சாக மாற்றிக்கலாம், இதை ஒன்றரை இன்ச்சாக மாற்றிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் அதிகமாகும் போது உங்களுக்கு ஒன்பதரை இன்ச் வரைக்குமே நீங்கள் மூணு ஒன்றரை ஒன்று அது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து கரெக்டான வளைவு வந்து பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. இது வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கக்கூடிய சுருக்கத்தை முன்பக்கம். இப்போ நம்ம டிராயிங் பண்ணி முடிச்சது பேக் சைடு போயிடும். இப்போ நம்ம டிராயிங் பண்ணக்கூடியது முன்பக்கம் வந்து வரும். இப்போ இந்த சைடில் மேல அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அந்த மூணு இன்ச் மார்க் பண்ணோம்ல அந்த நேரே வந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ இதுல ஒரு we shape தெரியுதுல, இதுலயும் அதே மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ இந்த ஒன்றரை இன்ச் இருக்குல்ல, இந்த ஒன்றரை இன்ச்சை அப்படியே கொண்டு போயிட்டு சாரி இங்கே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே கொண்டு போய் இந்த ஒன்றரை இன்ச்சோட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி இங்கிருந்து வரும்போது இது வந்து கீழே இறங்கணும். இந்த ஒன்றரை இன்ச்சில் இருந்து இந்த வளைவு வந்து இப்படி கீழே இறங்கணும். இப்போ மீதி இருக்க இந்த கேப் என்ன பண்ணலாம், நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே கொண்டு போய் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் இல்லை. அப்படியும் உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட் கால் இன்ச் ஒரு பாயிண்ட், ரொம்ப அரை இன்ச் போகாது, கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி இதை கொண்டாந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. நான் இதையுமே டார்க்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து ஒரு அரை இன்ச் கேப்பில் எடுத்துட்டு ஜஸ்ட் அரை இன்ச்சுங்கிறது ஒரு பாயிண்ட் மட்டும் கம்மியாக அந்த மாதிரி வச்சு ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த் வந்து எடுத்துட்டேன். இது கண்டிப்பாக வந்து கிட்டத்தட்ட அரை இன்ச் வரும் வர்ற மாதிரி தான் இந்த டிராயிங் வந்து போட்டிருக்கோம். இது ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்து. இதுல இருந்து இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் எடுக்கிறோம். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா இதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட். இப்போ நான் எப்படி மார்க் ஒரு இந்த டாட் எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. இதை கொண்டு போயிட்டு அப்படியே இதை தான் கொண்டு போய் இந்த ஒரு இன்ச்சில் வந்து டச் பண்றோம். இந்த இப்போ ரெண்டாவது டாட் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க. இந்த வளைவை கொண்டு போய் இந்த ஒரு இன்ச்சில் வந்து நான் டச் பண்ணியிருக்கேன். சும்மா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் தான் கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். அதிகமாக மார்க் பண்ணக்கூடாது. அதிகமாக மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முன்பக்கம் இழுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் தான் அரை இன்ச் வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அப்படியே கொண்டு போயிட்டு இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இதுதான் உங்களுக்கு ஸ்லீவ் கட்டிங்கில் சுருக்கம் இல்லாமல் பண்ணுறது. Ninety percentage ninety five percentage உங்களுக்கு சுருக்கத்தை குறைக்கும் இந்த டிராயிங் பண்ணும்போது. கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ இதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம மேலே இருக்க லைன், இதுதான் நமக்கு பேக் சைடுக்கு போகிறது, அதை கட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதை கட் பண்ணிட்டோம். அடுத்தது இங்கே சைடில் மார்க் பண்ண அளவை கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். போட்டு இந்த மாதிரி ஒரு கிராஸ் வந்து போட்டுக்கலாம். இங்கே வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு சிசர் கட்டு மடித்து தைக்கிறதுக்கு, ஸ்லீவ் ரவுண்டில் ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் வந்து ஒரு சிசர் கட். இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த ஸ்லீவ் வளைவு வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு. ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வளைவு வந்தால் மட்டுமே கை சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ என்ன பண்ணலாம், கிளாத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இந்த கீழே டாட் மாதிரி போட்டிருக்கோம்ல, அதை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். மேலே போட்டிருக்க ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்தை கட் பண்ண மாட்டோம். ரெண்டாவதாக போட்ட ஆம்ஹோல் டெப்த்தை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதாவது டாட் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க, அதை தான் நான் இப்போ கட் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு என்னாகும், இவ்வளோ துணி போயிடும். போகும்போது இது முன் பக்கங்கிறதுக்கு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். இந்த இடத்துல லைட்டாக உங்களுக்கு ஷார்ப்பாக வந்துருச்சுன்னா அதை லைட்டாக இப்படி வளைவு பண்ணி விட்டுக்கலாம். இவ்வளோ துணி இதில் இருந்து நம்ம எடுக்கும்போது என்னாகும், ஸ்லீவ் சுருக்கம் கண்டிப்பாக வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து பார்க்கும்போது இவ்வளோ துணி நம்ம முன் பக்கத்தில் இருந்து எடுத்துறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் பேக் அப்படின்றது ரெண்டு இருக்கு. இங்கே சிசர் கட் பண்ணியிருக்கோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் சைடு போகிறது, இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடு போகிறது. இந்த ஃப்ரண்ட் சைடு தான் இந்த ஆம்ஹோல் டெப்த் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக தெரியும். இதே மாதிரி எந்த ஸ்லீவாக இருந்தாலும் சரி, ஹாஃப் ஸ்லீவாக இருந்தாலும் சரி, ஃபுல் ஸ்லீவாக இருந்தாலும், த்ரீ பை ஃபோராக இருந்தாலும், இந்த மாதிரி நீங்கள் எல்போ ஸ்லீவாக இருந்தாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.